உங்கள் இல்ல திருமண விழா, காதணி விழா, பூப்புனித நீராட்டு விழா போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு HD தரத்தில் வீடியோ மற்றும் போட்டோ சிறந்த முறையில் பதிவு செய்ய சேது ஈவெண்ட் ஸ்டுடியோ, மதுரை மற்றும் சென்னை. Phone 9360607482.
ஐயா.
என்னப்பா மாரிமுத்து?
கருப்புட்ட இருந்து ஃபோனியா?
கருப்பு, அந்த நாகராசு லாரியை எழுதி தர மாட்டாப்பா. செல்லா, அவன் நாக்க வெட்டிடுறியா? அவனையும் குளோஸ் பண்ணிருப்பான். செல்லா, அவன் பாடியோட வாப்பா. அண்ணே பணத்தோட காத்திருக்கேன். அப்பா வந்துரு மாரிமுத்து.
கருப்பு, நீ காரியத்தை முடி, கால் பண்றேன்.
கருப்பு, சந்தன கருப்பு பேசுகிறேன். நாகராஜா ஐயா லாரி எழுதி கேட்டதுக்கு நீ தரமாட்டேன்னு சொன்னியாம்ல, உன் கதையை முடிக்க சொல்லிட்டாரு. நான் இப்போ உன் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். 20 நிமிஷம் உனக்கு டைம் தரேன். நீயா வந்து எழுதி கொடுத்தீங்கன்னா உன் தலை மிஞ்சும். இல்லை <laughs>
அண்ணா நீங்க யாரு?
உள்ள போ.
அண்ணா நீங்க யாரு?
கருப்பு, சந்தன கருப்பு, கொப்பனோட ஃப்ரெண்டு. கொப்பன் தான் வர சொன்னான்.
அண்ணா இருங்க, நான் சேர் எடுத்துட்டு வரேன். அண்ணா உட்காருங்கண்ணா.
அப்பங்கழுத்தா இருக்க வந்தா மக வேற இருக்காளு.
மீனா.
எங்க அப்பாவோட ஃப்ரெண்டுடி.
வணக்கண்ணா.
அண்ணா நாளைக்கு எங்க ஸ்கூல்ல ஒரு டிராமாண்ணா, நாங்க எல்லாரும் நடிச்சு காட்டுறோம், நீங்க பாக்குறீங்களா? இந்தாடி, இந்தாங்கக்கா, இந்தா. Okay ready.
நான் கண் பேசுகிறேன். நான் தான் கண்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஷூ, பேசாதீர்கள். கண் சொல்வதை கேளுங்கள். தினமும் 8 மணி நேரம் தூங்க சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்களே. நைட்டு 12 மணி ஆனாலும் அந்த பாலா போன செல்லை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டே இருக்கியேடா பாவி. உன்னத்தாண்டா என்னைக்கு அந்த டிவி வந்துச்சோ அந்த டிவியையும் போட்டுக்கிட்டு செல்போனையும் கையில் வச்சுக்கிட்டு 12 மணி ஆனா என்ன, 2 மணி ஆனா என்ன, அதை பார்த்துக்கிட்டே இருக்கியே. கண்ணுக்கு குளிர்ச்சி ஏதாவது வாங்கி தின்னு தொலைறியாடா பாவி பயலே. கண்ட எண்ணெயில பிடிச்ச சிக்கன் 65 வாங்கி ரோட்ல நச்சு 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 நச்சுன்னு தின்றியே. ஒரு கீரை வாங்கி தின்னு கொஞ்சமாச்சும் உனக்கு தோணுதாடா? 20 ரூபா கொடுத்து கீரை வாங்கி தின்ன மாட்டேயாடா? வாரத்துக்கு 2 நாள் ஆயில் பார்த்து எடுன்னு சொல்கிறாங்களே, எப்பயாவது எடுத்துருக்கீங்களாடா? தீபாவளி அன்னைக்கு எடுக்கிறீங்க, அதையும் அப்படியே விட்டுறீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான்டா கண்ணீர் விட்டு அழுகிறேன். உங்கள் கூடயே இருக்கிறேன், என்னைய பாதுகாக்கணும்னு தெரியலையாடா உங்களுக்கு? டேய் நான் பாவண்டா, கொஞ்சம் எனக்கு ரெஸ்ட் கொடுறா.
நான் தான் நுரையீரல் பேசுகின்றேன். ஏ பண்ணாட பண்ணாட பண்ணாட, சிகரெட் குடிப்பியாடா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சிகரெட்டை ஊதி ஊதி என்னைய எவ்வளோ டேமேஜ் பண்ற நீ. அது என்னடா தண்ணி அடிக்கிறீங்க, அதில் என்னடா இருக்கு? சாராயம் குடிச்சுக்கிட்டு சிகரெட்டையும் ஊதிப்புட்டு என்னைய டேமேஜ் பண்றியேடா. நான் விழுந்துட்டேன்னு வையே மகனே, உனக்கெல்லாம் பாட வேண்டி. நான் தான் மூளை பேசுகிறேன். ஆட்டோட மூளை நினைச்சாங்க, உங்களோட மூளை. நீங்க செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நான் தான்டா பெர்மிஷன் கொடுக்கணும். 24 மணி யோசிச்சுக்கிட்டே இருக்கேல, எப்பயாவது ரெஸ்ட் விடுறியா எனக்கு? காலகாலத்தை தூங்கினா தானே நான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். முழிக்கிறான் பாரு முழி. அதுக்கு தாண்டா உங்களை யோகா கிளாஸ்லாம் போக சொன்னேன். போனியாடா? பண்ணாட பண்ணாட பண்ணாட.
நான் தான் கிட்னி பேசுகிறேன். தினமும் 3 லிட்டரு தண்ணி குடிக்க சொன்னாங்களாடா. நீ 3 லிட்டரு தண்ணி குடிக்கலையா? சாராயத்தை வாங்கி வாங்கி குடிக்கிறேடா. கிட்னி கெட்டு போனா நீ சட்னி தான்டா மானே. உன் உடம்புல ரத்தம் ஓடுதுல, அதை நான் தான்டா பம்ப் செட் பண்ணுறேன். நான் உன் உடம்புல 2 இருக்கேன். ஒன்று கெட்டு போச்சுன்னா ஒன்று வச்சுட்டு நீ ரொம்ப கஷ்டப்படணும். கிட்னி நல்லா வச்சுக்க சாமி.
நம் தமிழர்களோட பாரம்பரிய உணவு பழைய சோறு வெங்காயமும். அதை மறந்துட்டீங்களேடா. இனிமே நல்ல மனிதர்கள்லாம் நாங்கள் சொல்கிறபடி கேட்டு நல்ல விதமாக நடந்தீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, நம்ம நாடும் நல்லா இருக்கும்.
கருப்பு, கருப்பு, என் பிள்ளை, என் பிள்ளை, கருப்பு, என் பிள்ளை. எம்மா மீனா, எம்மா மீனா.
நாராஜா, காலையில் 5 மணிக்கு எந்திரியாப்பா, வாக்கிங் போப்பா, கீரை நல்லா சாப்பிடு, பச்சை காய்கறிகளை நல்லா சேர்த்துக்க, வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி நல்லா குளி. நான் மனுஷனாயிட்டேனாப்பா, மனுஷனாயிட்டேனாப்பா. மனுஷனா இருங்க, நல்லா கீரைகளை சாப்பிடுங்க, நல்லா காய்கறிகளை சாப்பிடுங்க, நல்லா உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நிறையா பழ வகைகளை சாப்பிடுங்க, தண்ணி அடிக்காதீங்க, சிகரெட் அடிக்காதீங்க. நான் திருந்திட்டேன், நீங்கெல்லாம்?